Hello friends, welcome to Swasthik Kitchen three sixty. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான பூந்தி laddu, விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு பிடிச்ச laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப்பில், ஒரு குட்டி கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இன்னொரு பாத்திரத்தில் வந்து அதே கப்பில் ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இண்டக்ஷனில் வச்சு அதை நல்லா பாகு ஆக்கிறதுக்காக ஆன் பண்ணி வச்சிட்டேன். இப்போது க க கடலை மாவு எடுத்தோம் இல்லையா, அதை வந்து விஸ்கு வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி கரைச்சிக்கலாம். எனக்கு அந்த ஒரு கப் அளவுக்கு தண்ணி பிடிச்சிது கலர்றதுக்கு, கட்டி இல்லாமல் நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஸ்பூன்லேயே சும்மா ரஃப்பாக அப்படியே கடலை மாவு ஊற்றி எடுத்துக்கலாம். கிறிஸ்பாக கிறிஸ்பி ஆகணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு வெந்தால் போதும். அதனால் எடுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் எடுத்தோம்னா சூப்பராக பூந்தி மாதிரி வந்துடும். இப்போ சர்க்கரை பாகில் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம், அது ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் பூந்தியை வந்து சர்க்கரை பாகில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அது நல்லா ஊறிட்டே இருக்கும். அதுக்குள்ளே தாளிப்பு வந்து ரெடி பண்ணிடலாம். நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு அதில் போட்டு ஒரு இருபது நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நமக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் பிடிச்சோம்னா பூந்தி laddu ரெடி. நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் பண்ணேன். பாருங்கள், laddu பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த லட்டுவை வந்து விநாயகருக்கு ஈவினிங் வந்து மறுபடியும் பூஜை பண்ணி ஈவினிங் laddu நைவேத்தியம் பண்ணி வச்சு சுவாமியை கும்பிட்டேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் வீடியோவை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.